வணக்கம். நம்மள நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கை எனக்கு சுத்தமா புடிக்கவே இல்லைங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்மறையா இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாழ்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றதை நான் பார்த்திருக்கேன். ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். பிடிக்காத ஒரு வாழ்க்கைய நான் எப்படி வாழ்றது அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னால தாமரை குளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் அந்த தாமரை பூவையும் தாமரை இலையையும் பாருங்களேன். ஒட்டாத தண்ணீரோட எப்படி ஒட்டி வாழுது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. நாம வாழ்ற இந்த வாழ்க்கை நமக்கு முக்கியமோ இல்லையோ, நம்மளை சுத்தி இருக்கிற நம்மளோட அப்பா அம்மாக்காக, நம்மளுடைய குழந்தைகளுக்காக நிறைய பேர் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு அதை பொறுத்துக்கிட்டு வாழ்ற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க. தாமரை அது எப்படிதான் பிடிக்காத ஒட்டாத ஒரு தண்ணீரோட ஒட்டி வாழ்ந்தாதான் அது உயிர் வாழ முடியும். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில சில நேரத்துல நாம பேசாம பிரிஞ்சிடலாமா, இந்த வாழ்க்கை நமக்கு தேவையே இல்ல, உதறி தள்ளிட்டு போயிடலாமா அப்படின்னு சில நேரத்துல யோசிக்க தோணும். ஆனா ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த உலகத்துல எங்க போனாலும் சரிங்க, எல்லா இடத்துலயுமே ஏதோ ஒரு மனிதர்கள் உங்களை குறை சொல்லிக்கிட்டு உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கத்தான் செய்வாங்க. சோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு புடிச்ச கதையா நிறைய பேரு விட்டுட்டு நம்ம வேற வாழ்க்கைய தேடினாலோ இல்ல நம்ம தனியா போயிடலாம் அப்படியெல்லாம் சில பேர் யோசிப்பாங்க. அது அதை விட்டுட்டு அங்க போனாதான் அந்த வாழ்க்கையினுடைய அருமை உங்களுக்கு தெரியும். சோ எல்லா வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யுது. பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. பிரச்சனை இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை, அதுதான் உண்மை. சோ நீங்க பிரச்சனை இருக்குதுங்கிறதுக்காக நம்ம விட்டுட்டு ஒதுங்கி போயிடலாம் அப்படின்லாம் என்னைக்குமே நினைக்காதீங்க. அவங்கள பிடிக்கவே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, சில நேரத்துல அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். அப்படியும் இல்லையா நீங்க ஒதுங்கிக்கோங்க. நீங்க வந்து பெருசா நீங்க பிரிஞ்சு போகணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரே இடத்துல இருந்தாலும் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படி ஒதுங்கி வாழணுமோ அப்படி ஒதுங்கி வாழ்ந்துட்டு போயிடுங்களேன். நீங்க ஏன் ஒரேடியா விட்டு விலகி போய் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்க? இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அப்படித்தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எனக்கிட்ட கால் பண்ணி கூட பேசினாங்க. என் வா என் வீட்டுல எனக்கு வாழவே பிடிக்கல, என்னை சுத்தி எல்லாரும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கஷ்டமா இருக்கு அப்படின்னு உங்க வருத்தம் எனக்கு புரியுது. சில பேரு அவசர முடிவு எடுத்துருவாங்க. நிறைய பேரு நீயா நானா இந்த மாதிரியான ஷோலெல்லாம் கூட பேசி நான் பார்த்திருக்கேன். அவசரப்பட்டு என்ன பண்ணுவாங்க, கணவன் கணவனை வந்து பிரிஞ்சு வந்துருவாங்க, மனைவியை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரங்கள்லாம் சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு ஆஹ் துணைய வாழ்க்கை துணைய பிரிஞ்ச மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் த- தனக்கு நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களான்னு தெரியாமலே சில பேர் சொல்ற வார்த்தையை கேட்டுட்டு அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்துடுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நாம பாக்குறோம். கடைசியில வாழ்க்கையில அடிபட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம அவருங்க கூட போய் சேர்ந்து வாழலாமா, மறுபடியும் இந்த வாழ்க்கையே நம்மளுக்கு பிடிச்சிருக்கே, பேசாம அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சு நீங்க அவங்கள தேடி போறப்போ அவங்க வேற ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லையா, நீங்க என்னதான் தேடி போனாலும் உங்களை ஏத்துக்கிறதுக்கு அவங்க மனநல அந்த நேரத்துல அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்காது. அதுதான் உண்மை. சோ கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க. நிறைய பேரு அவசரத்துல முடிவெடுத்துட்டு அவசரத்துல வார்த்தையை விட்டுட்டு பொறுமையா உட்கார்ந்து யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ இங்க நிறைய பேர் பிடிக்காத வாழ்க்கைய வாழ்றேங்க அப்படிங்கிற மனசுல இருந்தீங்க, மனசுல ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ ரொம்ப பிடிக்கலங்க, சுத்தமா இந்த இடத்துல என்னால இருக்கவே முடியாது, ரொம்ப என்ன முறுக்குறாங்க. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அளவுக்கு அதிகமா முறுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது கயிறா இருந்தாலும் சரி உறவா இருந்தாலும் சரி அந்து போயிட்டே இருக்குங்க. அது மறுபடியும் நம்மளால இழுத்து ஒட்ட வைக்க முடியாது. அப்படியே மறுபடியும் ஒட்ட வச்சாலும் பழைய மாதிரி இருக்காதுங்கிறது தான் உண்மை. ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் இந்த வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க அதுக்கு மேல என்னால முடியல அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு என்ன விடை அப்படிங்கிறதையும் நான் நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலையும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்னால இந்த இடத்துல இருக்கவே முடியலங்கிற பட்சத்துல அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது முட்டாள்தனம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிடிக்காத வாழ்க்கை அப்படிங்கிறது இங்க ஒண்ணுமே கிடையாதுங்க. நமக்கு பிடிச்ச வாழ்க்கைய, அதாவது பிடிக்காத வாழ்க்கையாவே இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி நாம வாழ பழகிக்கணும். நாம போற எல்லா இடமே நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காதுங்க. எல்லா இடத்துலயும் நமக்கு பிடிச்ச மனுஷங்களா இருப்பாங்கன்னா இருக்கவே இருக்காது. இந்த உலகத்துல நீங்க எந்த மூலைக்கு போனீங்கன்னாலும் உங்களை கஷ்டப்படுத்த ஒருத்தவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. சோ ஒரு விஷயம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால நாம கரெக்டா தான் எடுக்கிறோமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க யோசிக்கிறது எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அவசரத்துல முடிவு எடுத்துட்டு தனிமையில இருப்போம் பாத்தீங்களா, அப்பதான் நமக்கு புரியும். ஆறுதல் சொல்றதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க, சாப்பிட்டியான்னு நம்மள கேட்கறதுக்கு கூட ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அந்த நிலைமையில தான் சில விஷயங்களை நாம யோசிக்க ஆரம்பிப்போம். பேசாம நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமோ, பேசாம நம்ம இவங்க கூடயே நம்ம பேசிட்டு இருந்திருக்கலாம், நம்ம வாழ்க்கை இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்கலாம், சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம பிரிஞ்சு வந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த நீயா நானா ஷோல நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண் தன்னுடைய கணவனை பிரிஞ்சு வந்துடுறாங்க. அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துடுறாங்க. உனக்கு அவங்க வேணாம் அப்படின்னு ஒரு சின்ன பிரச்சனைக்காக கூட்டிட்டு வந்துடுறாங்க.
கடைசியில அவங்க தம்பிகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சுத்தமா அவங்கள வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றதே கிடையாது, அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு குழந்தை வேற அவங்களுக்கு இருக்கு. சோ அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாங்க. என்னடா இது வாழ்க்கை, நமக்கு யாருமே இல்ல, பேசாம நம்ம கணவன் கூடயே நம்ம போய் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சோ அப்ப அந்த பொண்ணு ஃபீல் பண்றாங்க, பேசாம என் ஹஸ்பண்ட் கூடயே நம்ம வாழ்ந்திருக்கலாம், எல்லார் பேச்சையும் கேட்டுட்டு என் வாழ்க்கையவே நான் இழந்துட்டேன் அப்படின்னு அவங்க வருத்தப்படுறத ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக என்னைக்குமே உறவுகளை விட்டு பிரிஞ்சு போயிடாதீங்க. மறுபடியும் நீங்க கூடுறது ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு புடிச்ச உறவு, உங்களுக்கு புடிச்ச நெருக்கமானவங்களுக்கு கூட ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க பேசாம இருக்கிற இருக்கிறதே கஷ்டம். சோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பாருங்க, மூணாவது நாள் அவங்க வந்து பேசலன்னா நீங்களா போய் பேசுங்க, உரிமையோட கேளுங்க. ஏன் நீ என்கிட்ட பேசல, என் மேல உனக்கு என்ன கோவம் அப்படின்னு உரிமையோட கேளுங்க. சண்டை போடுங்க, ரெண்டு அடி கூட அடிச்சிருங்க. ஆனா பேசாம அப்படியே கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா கடைசியில அதுவே ஒரு பழக்கமா போயிடுங்க. கடைசியில நீங்க பழைய மாதிரி உங்க வாழ்க்கையில அந்யோன்யமா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனாலதான் இந்த விஷயத்த இன்னைக்கு நான் தெளிவா இந்த வீடியோ பதிவுல சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்றாங்க, நீ வந்து பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிற, குடும்பத்தை சேர விட மாட்டேங்கிற அப்படின்னு நிறைய பேர் வீடியோ பதிவுல சொல்றதை வந்து நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்றாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் மறுபடி மறுபடி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான அன்பு பாசம் இருக்கிற இடத்துல பிரிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, இருக்க வேணாமே. யோசிச்சு பாருங்க. சோ நான் சொல்றதெல்லாம் எப்படின்னா, ரொம்ப ஒரு இடத்துல டாமினேட் பண்றாங்க, கஷ்டமா இருக்கு, வாழ்றதுக்கே பிடிக்கல, ரொம்ப அந்த இடத்துல வந்து இதுக்கு மேல இங்க இருந்தேன் அப்படின்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் நான் அவங்கள உங்க வாழ்க்கையில நீங்க தைரியமா இருங்க, தனித்துவமா முடிவெடுங்க, தனிமை ஒண்ணும் பெரிய கஷ்டம் கிடையாதுன்னு நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். சோ உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே முள்ளு மாதிரி உங்களை குத்திக்கிட்டே இருக்கிறப்போ நீங்க தனிமையா இருக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனா சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாமளே ஊதி ஒரு விஷயத்த பெருசு பண்ணிட்டு கடைசியில அவங்க மேல தப்பு சொல்லிட்டு பழி அவங்க மேல தூக்கி போட்டுட்டு நாம தனியா வந்துடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. சோ இங்க தனியா இருக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க, தனிமை எந்த அளவுக்கு கொடுமை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ நான் சொல்ற டிஃப்ரெண்ட்டை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். தனிமை அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். எப்பன்னா நீங்க பாசிட்டிவா இருக்கிறப்போ உங்களை டிமோட்டிவேட் பண்றதுக்கு உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே இருக்கிறாங்க, என்னை எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தனிமை முக்கியம். சோ அதை விட்டுட்டு நீங்களே ஒரு டிமோட்டிவேட்டா இருக்கிறப்போ, மனசு உடைஞ்சு போய் இருக்கிறப்போ, தனிமையில போய் உட்கார்ந்துக்கிட்டு நெகட்டிவான திங்கிங் நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ தனிமை ஒரு நரகம். இதுதான் ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே வாழ்க்கையில எதை பத்தியும் யோசிக்கணும், கஷ்டப்படணும், கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ஒட்டாத உறவுகளோட, ஸோ பிடிக்காத ஒருத்தரோட நாம எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு தீர் ஒரு ஒரு கேள்விக்கான தெளிவான ஒரு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.